Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். என்னதாங்க நடக்குது பிஜேபியில, இந்த பக்கம் என்னதாங்க நடக்குது அதிமுகல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலையே போயிட்டு இருக்கு. எப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சுதோ அப்பத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க அதிமுகல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு. இப்போ புதுசா பாஜகல எப்போ மாநில தலைவரா நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுத்தாங்களோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பங்கள் எழும்பியிருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு கட்சியிலும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இப்போ என்ன கட்சியில என்ன செய்யுது அப்படின்னு நாம விழிப்பிதுங்கி நிக்கிறாங்க தலைமை பொறுப்புல இருக்கிற இரண்டு கட்சி தலைவர்களும். முதல்ல ஏடிஎம்கே பத்தி நம்ம எடுத்துப்போம். ஏடிஎம்கேல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சலசலப்புகள் அதிகமா இருக்கு. பாஜக கூட ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பங்கள். உங்க வீட்டு குழப்பம் எங்க வீட்டு குழப்பம் இல்லை, ஒட்டுமொத்த குடும்ப குழப்பங்களும் அதிமுக எழும்பி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தலையை பிச்சுக்கிட்டு போயிடலாமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஒரு பக்கம் நம்ம ஆஃப் பண்ணா இன்னொரு பக்கம் பூதாகரமா எழும்புது அப்படின்ற மாதிரி தான் வேலூர் மாவட்டத்துல ஒரு பிரச்சனை எழும்புச்சு. சரி, அதை நம்ம வந்து சமாதானப்படுத்தி அதை கொஞ்சம் நம்ம ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து ஒரு பூதாகரம் எழும்புச்சு. சரி, ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் தானே, அதுவும் நம்ம சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆஃப் பண்ணா கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுற ஒரு ரேஞ்சில தான் அதிமுக இப்ப சென்றிருக்கு. இப்ப என்ன பயம் ஆயிடுச்சுன்னா இவங்களை எல்லாரையுமே வந்து எப்படிப்பா கூட்டி சேர்க்கிறது, அவங்களை எல்லாரையும் எப்படி கட்டுக்கோப்புக்குள்ள வைக்கிறது அப்படின்னு இருக்கிற டைம்ல எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாள் வந்திருக்கு. இந்த பிறந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, என் பிறந்த நாளா நீங்க யாரும் கொண்டாட வேண்டாம்ப்பா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாரு, ஒரு அறிக்கை விட்டாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நெட்டிசன்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்பா உங்களை யாருன்னே தெரியாதுப்பா, நாங்க எதுக்குப்பா உங்க பர்த்டே கொண்டாடணும், அதாவது யாருமே உங்க பர்த்டே கொண்டாட மாட்டாங்க, ஆனா இது மாதிரி ஒரு விளம்பரத்தை போட்டு உங்க பர்த்டே அப்படின்றத நீங்களே விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ணாங்க, கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி நினைச்சிட்டாருன்னா, அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் ஐயா எம்ஜிஆர் அவர்களை போலவும் அதே போல செல்வி ஜெயலலிதா போலவும் தானும் ஒரு மிகுந்த சக்தி அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். பொதுச் செயலாளர் பதவியில வந்துட்டதுனால நீங்க அவங்க ஈக்குவல் எல்லாம் வர முடியாது ஐயா அப்படின்ற மாதிரி தான் நெட்டிசன்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் வந்து உங்க பிறந்த நாள் அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில நாங்க மறந்துட்டு போனாலும் என் பிறந்த நாளை கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீண் விளம்பரம் தனக்கு தானே விளம்பரம் செய்துக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, நெட்டிசன்கள் கலைக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா, எப்பா எடப்பாடிக்கு வந்து என்ன பண்ணிச்சுன்னா ஜனங்கள் மத்தியில மவுசு கம்மியாயிருச்சு, அதனால இந்த பிறந்த நாள முக்கு முக்குக்கா, அதாவது சந்து புந்தலா போய் என்ன பண்ணணும், பெரிய பெரிய ஃபிக்ஸ் வச்சு ஐயா எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் இருக்குது, ஐயா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பெரிய சக்தி, இந்த அடுத்த வருஷம் அவர் தான் ஆட்சி ஆள போறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாசகங்களை நிரப்பி எல்லா சந்து முக்குகளை எல்லாரையும் போயிட்டு என்ன பண்றாங்க, பேனரை வச்சு அதிமுக வந்து என்ன பண்ணுது, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் வந்து மறந்துடக்கூடாது, அவர் மக்கள் மத்தியில் எப்பவுமே பிரகாசமா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கில் என்ன பண்றாங்கன்னா இந்த பிறந்த நாளை ஏகபோகமா என்ன பண்றாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தலைமை சொல்றத யாருமே கீழ்ப்படிய மாட்டாங்க அப்படின்றது இதுக்கும் ஒரு சாட்சியா தான் இருக்குது. ஏன்னா தலைமை சொல்றதை வந்து என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கீழ்ப்படியாம இவங்களா ஏதோ ஒண்ணு, அது நீ பண்றியா, இதை பண்றியா, நான் இதை பண்றேன், போட்டா போட்டி போட்டு என்ன பண்றாங்க, நிர்வாகிகள் வந்து என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமியை பர்த்டேவை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, இங்க நம்ம முதல்வர் ஐயா வந்து என்ன பண்ணாருன்னா, ராணுவர்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா மரியாதை செலுத்துற விதமா, ஏன்னா வந்து அந்த பகல்காம் தாக்குதல் வந்து பதிலடி கொடுத்தாங்கல்ல பாகிஸ்தான் மேல, சோ அந்த ராணுவத்தினருக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள ஹானர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்க வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு நடைப்பயணம் வந்தது, ஊர்வலம் ஒண்ணு என்ன பண்ணாரு, அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாரு. எல்லா அமைச்சர்களும் அதே போல காவல்துறையினரும் அதே போல முன்னாள் ராணுவத்தினரும் பொதுமக்கள் உட்பட எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அறிவிப்பு. அது ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடித்தாரு. இன்னும் சொல்ல போனா அந்த ஊர்வலம் போயிட்டு இருக்கும் பொழுதே அங்க போர் நிறுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் நமக்கு எல்லாம் வந்தது. சோ இப்படி இருக்கும் பொழுது இதை செல்லூர் ராஜு என்ன பண்றாருன்னா கலாய்க்கிறாராமா. என்ன கலாய்க்கிறார் அப்படின்னா, நான் ஒரு ராணுவ வீரர்கள் போயிட்டு எல்லையில என்னத்தை சண்டை போட்டு கிழிச்சாங்க, அவங்களுக்கு இது மாதிரி பண்ணணும், மோடி தான் யா காரணம், ராஜ்நாத் சிங் தான் காரணம், அமித்ஷா தான் காரணம், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நவீனமயமான ஏவுகணைகள் போர் கருவிகள்லாம் வாங்கி வந்து என்ன பண்ணாங்கன்னா தொழில்நுட்பத்தோடு அடிச்சாங்க, ராணுவ வீரர்கள் நேத்த போய் சண்டை போட்டாங்க, அவங்களுக்கு எதுக்கு நம்ம வந்து ஹானர் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம கண்டமணிக்கு பேசிட்டாரு. அதாவது நீங்க வந்து பாஜகவுக்கு மோடிக்கு வந்து சொம்பு தூக்கலாம், ஆனா நீங்க குடத்தை தூக்குறீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் செல்லூர் ராஜோட பேச்சு இருக்குது. நீங்க என்னதான் பாஜக கூட கூட்டணி வச்சாலும் நீங்க பாஜகவுக்கு சொம்பு மேல சொம்பு தூக்குங்க, அதாவது எப்படியாச்சுன்னா நீங்க அவங்கள வந்து தலையில தூக்கி வச்சாடுங்க, ஆனா ராணுவத்தினரை வந்து நீங்க கொச்சப்படுத்த வேண்டாம் அப்படின்னு. இன்னைக்கு நாட்டுல இருக்கிற எல்லாருமே என்ன உட்பட எல்லாருமே பாதுகாப்பா இருக்கிறோம்னா அதுக்கு எல்லையில போராடுகிற இந்த ராணுவ வீரர்களுடைய தியாகம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், சிந்திக்கணும். ஆனா இங்க செல்லூர் ராஜு அவங்கள கொச்சைப்படுத்துற விதமா, அவங்கள கேவலப்படுத்துற விதமா இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை போறாரு. இது அதிமுக பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகள் வன்மையா கண்டிக்கிறாங்க. அதிமுக நிர்வாகிகள் தான் இப்படி செயல்படுறாங்கன்னா ஒரு அரசியல் மூத்த நிர்வாகிகள், அதே போல முன்னாள் அமைச்சர், எல்லா அமைச்சர்களுக்கு மூத்த அமைச்சரா இருக்கிற இவரு இந்த அளவுக்கு பேசுறாரு, பாஜகவுக்கு சொம்பு தூக்க போயிட்டு ராணுவ வீரர்களை கொச்சப்படுத்துறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதிமுக சில இவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிஞ்சிருக்கு. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இப்போ இன்னொரு இதுல வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்துற விதமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் இருக்காருல, ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்கள் முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் இதுக்கப்புறம் ஓபிஎஸ் நம்பி நின்றா வேலைக்கு ஆகாது, அதனால எடப்பாடி பழனிசாமி பக்கம் போறதா கரெக்ட்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்திருக்காங்க. இது அதிமுக நடக்கிற சில சில சலசலப்புகள் கொஞ்சம் மகிழ்ச்சி விடுற விஷயமா இருக்கு. இப்போ பாஜக பக்கம் வந்தோம்னா பாஜக பக்கம் பெருசா எழும்பிக்கிறது என்னன்னா, நீங்க நயினார் நாகேந்திரனை போட்டிருக்கீங்க, அதனால கொங்கு மண்டலத்துல முன்னாள் தலைவர் அண்ணாமலையை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம், அவருடைய ஆலோசனைப்படியும் அவருடைய வழிகாட்டுதல் படியும் தான் இனி நாங்க நடத்த போறோம். நீங்க நயினார் நாகேந்திரனை போடலாம், ஆனா அவர் பேச்ச நாங்க கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டு சில பல நிர்வாகிகள், கிட்டத்தட்ட 1000 பேர் கொண்ட நிர்வாகிகள் ஒரு ரகசிய மீட்டிங் ஒண்ணு போட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. இதுல என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களா தான் நாங்க இருப்போம், அதே போல அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் படி தான் நாங்க நடப்போம், அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதன்படி தான் நாங்க செய்வோம், அண்ணாமலை எங்களுக்கு என்ன கட்டளை எடுக்கிறாரோ அதை தான் நாங்க செய்து முடிப்போம், எங்களுக்கு பாஜக மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பேர்ல இன்னமும் இருக்கிறார்னா அது அண்ணாமலை தான், நயினார் நாகேந்திரன் நாங்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு ரகசிய மீட்டிங் போட்டிருக்காங்க. இது கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்திலையும் அதிவிரைவில் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி நாங்க என்ன பண்ண போறோம், பாஜக உட்கட்சி போர் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சில பல மூத்த நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலையை ஒதுக்கிட்டு, அண்ணாமலையுடைய தியாகங்களை எல்லாம் ஒதுக்கிட்டு இங்க சில பல ஒரு சிலருடைய அரசியலை முன்வைத்து நீங்க என்ன பண்றீங்க, காய்களை நகர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கும் சில குறைகள் இருக்கு, அதே போல அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் சில குறைகள் இருக்கு. என்னதான் நயினார் நாகேந்திரன் வந்து நீங்க தலைவரா போட்டாலும், ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா தேசிய தலைமையின் அடிப்படையில் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இங்க செய்யறாரு. தன்னிச்சையா தானா முன்வந்து எதுனா பேசுறாரா, எதுனா செய்யறாரானா இல்லவே இல்லை. தேசிய என்ன சொல்லுது, அது தேசிய பாஜக என்ன சொல்லுதோ அதே தான் அண்ணா நயினார் நாகேந்திரன் ரெஃப்ளெக்ட் பண்றாரு கண்டி இவர் தானா சுயமா வந்து பேசுறதோ இல்ல செய்யறதோ கிடையவே கிடையாது. இதுக்கு அண்ணாமலையே மேல் அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் கொந்தளிச்சுட்டு இருக்காங்களாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு பெரிய அடி அப்படின்ற மாதிரியே கருதுறாங்க. சோ பாஜக இதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்ற ஒரு குழப்பத்துல பாஜக இருக்கிறாங்களா. இந்த பக்கம் அதிமுக சில சலசலப்பு இருக்கு, இதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி ரெண்டுத்தையும் ஒண்ணு கூட்டி நம்ம 2026 எலெக்ஷனை சந்திக்கிறது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, குழம்பி போய் கிடக்குறாங்களா. இதன் மத்தியில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இணையமைச்சர் மத்திய இணையமைச்சர் எல் முருகனா இருக்கட்டும், இப்போ இருக்கிற மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பாஜக மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சிருக்காங்களாம். என்னதான் வந்தாலும் அவருக்கு பர்த்டேப்பா, அதனால நாங்க விஷ் பண்றதுக்காக போனோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும், இல்ல இந்த சில பல சலசலப்புக்கு இருக்கு, உங்க கட்சியில இருக்கு, எங்க கட்சியில இருக்கு, அதுவும் இல்லாம ரெண்டு கட்சியில சேர்ந்து இருக்கு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, இந்த சலசலப்புகளை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், உங்க கட்சிக்காரங்களை நீங்க கூப்பிட்டு பேசுங்க, எங்க சைடு நாங்க பேசிக்கிறோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு போடணும். அதாவது பாஜக அதிமுக எல்லாமே ஒன்று கூடி ஒரு பெரும் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை போடணும், அதுல நீங்களும் இருக்கணும், நானும் இருக்கணும், எல்லாருமே இருக்கணும், இருந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம தலைமை எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி நிர்வாகிகளை எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுன்றதை காண்பிக்கணும். நமக்கு வந்து நிர்வாகிகளுக்கு காமிக்கிறோம் இல்லையோ, எதிர்கட்சிகளுக்கு காமிக்கணையா, மீடியாக்களுக்கு காமிக்கணையா அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அங்க ஒரு டிஸ்கஷன் மீட்டிங் போயிருக்காங்க. இது மாத்திரம் இல்லாம இந்த தொகுதி பிரச்சனை இப்ப சலசலப்பு இருக்குல்ல, இந்த தொகுதி பிரச்சனை பத்தி யாரும் பேச வேணாம் அப்படின்னு உங்க கட்சிக்காரங்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க ஐயா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு சில பல கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம வேலைகள் சுணுக்கமா இருக்கு, அதையும் கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்களாம். சோ இது இந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆப்சென்ட் ஆயிருக்காரு. அண்ணாமலை வரவே இல்லை. ஏன் வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கோபமா இருக்கிறாரு. இதன் மத்தியில நான் சொன்ன கோயம்புத்தூர்ல சில பல ரகசிய மீட்டிங் நடக்குது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பின்னாடி இந்த சாவி கொடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான். சோ அண்ணாமலை ஆதரவாளர்களை தூண்டி விட்டுட்டு தான் திரும்பவும் அந்த மாநில தலைவர் போஸ்டிங்க்கு வரணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அண்ணாமலை அவர்கள் சுற்றி திரிகிறதா பேச்சுகள் வந்திருக்கு. இதன் மத்தியில தான் அந்த மீட்டிங் அவருக்கு போல கூப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அவர் போகல, அவர் மறுத்துட்டு இருக்கிறாரு. சரி, என்னதான் நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். சோ அதிமுக பாஜக சில சலசலப்புகள் நடக்குது. இதன் மத்தியில எடப்பாடி பழனிசாமியை பாஜக நிர்வாகிகள் போய் சந்திச்சிருக்காங்க. சில பல ஆலோசனைகள் அங்க மேற்கொள்ளப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.